ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அருட்பகுதி என்பதில் KANDHAR ALANKARAM பாடல் எழுபத்தி ஒன்பது பந்தாடும் மங்கையர் என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம் ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
பந்தாடும் மங்கையர் செங்கையல் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய் செய்யவேல் முருகா. கொந்தார் கடம்புடை சூழ் திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் எழுபத்தி ஒன்பது பந்தாடும் மங்கையர் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. பந்து விளையாடும் பெண்களில் சிவந்த கயல் மீன் போன்ற கண் நோக்கில் அடியேன் அகப்பட்டு உழல்கின்ற மனோ வியாகுலத்தை போக்கி அருள் புரிவீராக. செம்மையான வேலாயத்தை தாங்கிய திருமுருகப் பெருமானே, பூங்கொத்துக்கள் நிறைந்த கடம்ப மரங்கள் சூழ்ந்திருக்கின்ற திருத்தணிகை மலை மீது நிலை பெற்றிருக்கும் கந்தக் கடவுளே, என்றும் அகலாத இளம் பருவத்தினை உடைய குமரக் கடவுளே, வானுலகத்தின் தலைவராகிய அமராவதியை காத்த காத்தருள்பவரே என்ற அழகிய விளக்கத்தை கொடுத்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு, இதே பாடல் ஆங்கில வரிகளில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய தெய்வீக இசைக்குரலில் KANDHAR ALANKARAM song number seventy nine பந்தாடும் மங்கையர் lyrics now in English with the voice of L Vasanthakumar M A.
பந்தாடும் மங்கையர் செங்கையல் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய் செய்யவேல் முருகா. கொந்தார் கடம்புடை சூழ் திருத்தணி குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.